இது வந்து புளிச்சக்கீரை வேக வச்சு அதிலிருந்து இருத்த புளிச்சக்கீரை தண்ணி. இந்த தண்ணியில் நான் இந்த காமாட்சி அம்மன் விளக்கை நல்லாவே ஊற இந்த விளக்கு ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் அந்த விளக்கில் இருக்கிற அத்தனை ஸ்டெயின்ஸும் போயிடும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். டூ த்ரீ ஹவர்ஸ் ஆகிடுச்சு. இப்போ காட்டுறேன் பாருங்கள். இப்படி தான் இருக்கும். சும்மா நம்ம லைட்டாக தேய்ச்சோன்னாலே பாருங்கள் எவ்வளோ ஸ்டெயின்ஸ் போயிருக்கு பாருங்கள். லைட்டாக தேய்ச்சோன்னாலே நல்லா கிளியர் ஆகிடும். கொஞ்சம் பாருங்கள் எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். கட்.